கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் நாம் தொடர்ச்சியாக தியானித்து வரும் 93 நாட்கள் நினைவு கூறுதல் தொடர் தியானத்தில் இன்று 35ஆம் நாள். இன்றைய நம் தியானத்தின் தலைப்பு, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள், ஜீவனின் ஐக்கியம். அன்பான சகோதர சகோதரிகளே, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து யோவான் 15வது அதிகாரம் 1 முதல் 5 வரை உள்ள வசனங்களில் நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள் என்ற அழகான உவமையின் மூலம் நமக்கும் அவருக்குமான உறவை விளக்கியுள்ளார். வருகிற நினைவு கூறுதல் நாள் இரவில் நாம் அப்பத்திலும் திராட்சைப்பழ ரசத்திலும் பங்கெடுக்கும் போது அது கிறிஸ்துவுடனான நமது ஜீவனின் ஐக்கியத்தை வெளிப்படுத்துகிறது. கொடிகளாகிய நாம் செடியாகிய கிறிஸ்துவோடு இணைந்திருந்தால் ஆவியின் கனிகளை வெளிப்படுத்த முடியும். அந்த செடியை விட்டு பிரிவது நம்மை உலரச் செய்துவிடும். இதையே கர்த்தர் இயேசு யோவான் 15வது அதிகாரம் 4வது வசனத்தில் மிக தெளிவாக கூறினார். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள் என்று. ஒரு செடியின் வேரிலிருந்து வரும் உயிர்ச்சத்து எப்படி கிளைகளுக்கு பாய்கிறதோ அப்படியே கிறிஸ்துவின் உயிர்ச்சத்து மற்றும் அவருடைய தெய்வீக பண்புகள் அர்ப்பணிக்கப்பட்ட சீஷர்களாகிய நமக்குள்ளும் பாய்கின்றது. அவருடைய பலியின் புண்ணியமே நமக்கான ஜீவன். அவருடைய பரிபூரண குணங்களே நாம் கொடுக்கும் ஆவியின் கனிகளின் சாறாக வெளிப்பட வேண்டும். அவர் இல்லாமல் நமக்கு ஆவிக்குரிய வாழ்வு என்ற ஒன்று கிடையாது. நினைவு கூறுதல் நாளில் நாம் பங்கெடுக்கும் அப்பம் திராட்சை செடியாகிய கர்த்தர் இயேசுவையும் அவருடைய இரத்தமாகிய திராட்சை ரசம் அந்த திராட்சை செடியின் உயிர் சத்தையும் குறிக்கிறது. நாம் அதில் பங்கேற்கும் போது நாம் கிறிஸ்துவுக்குள் உயிர் பெற்றவர்கள் என அறிவிக்கிறோம். தேவனோடு உடன்படிக்கை செய்த சரீர அங்கங்களாகிய நாம் அனைவரும் நம்முடைய தலையாகிய கிறிஸ்து எனும் திராட்சை செடியுடன் பிணைக்கப்பட்டிருக்கிறோம். இந்த பிணைப்பின் மூலம் தேவன் நம்மிடம் ஆவிக்குரிய கனிகளை எதிர்பார்க்கிறார். யோவான் 15வது அதிகாரம் 2வது வசனத்தில் நம் பிதாவாகிய தேவன் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளை கொடுக்கும்படி அதை சுத்தம் பண்ணுகிறார் என்று வேதம் கூறுகிறது. இந்த நினைவு கூறுதல் நாள் தயாரிப்பு காலத்தில் நாம் சந்திக்கும் சில கஷ்டங்கள் அல்லது சிக்ஷைகள் நம் பரலோகத்தின் தகப்பன் பயன்படுத்தும் சுத்தம் பண்ணுகிற கத்தி ஆகும். அவர் நம்மிடம் இருக்கும் செத்த கிரியைகளையும் மாம்ச தடைகளையும் அகற்றி நாம் இன்னும் மிகுந்த பலன் கொடுப்பதற்காக நம்மை சுத்தம் பண்ணுகிறார். இது நமக்கு வேதனையாக தெரிந்தாலும் இது நம்முடைய வளர்ச்சிக்கே. அவர் நம்மிடம் இருக்கும் செத்த கிரியைகளையும் மாம்ச தடைகளையும் அகற்றி நாம் இன்னும் மிகுந்த பலன் கொடுப்பதற்காக நம்மை சுத்தம் பண்ணுகிறார்.
இது நமக்கு வேதனையாக தெரிந்தாலும் இது நம்முடைய வளர்ச்சிக்கே. யோவான் 15வது அதிகாரம் 10வது வசனத்தில், என் கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்ற வாக்குறுதியை நமது ஆண்டவராகிய Jesus Christ நமக்கு கொடுத்திருக்கிறார். செடியோடு இணைந்திருக்க நாம் சில காரியங்களை தொடர்ந்து செய்ய வேண்டும். அனுதின ஜெபம், வேத ஆராய்ச்சி மற்றும் சகோதர ஐக்கியம் ஆகியவை அந்த உயிர்ச்சத்து நம்மில் ஓடுவதற்கான இணைப்பை தக்க வைக்கிறது. செடியிலிருந்து வெட்டப்பட்ட கொடி எப்படி உடனே உலர்ந்து போகுமோ அப்படியே ஜெபமும் ஐக்கியமும் வேத ஆராய்ச்சியும் இல்லாத கொடியாகிய நாமும் ஆவிக்குரிய ரீதியாக உலர்ந்து போவோம். நமக்கென்று தனிப்பட்ட ஆவிக்குரிய பலம் கிடையாது. எல்லாம் அவரிடமிருந்தே வருகிறது. இந்த நினைவு கூறுதல் நாளில் நாம் அப்பத்திலும் பாத்திரத்திலும் பங்கெடுக்கும் போது நாம் கொடியாக திராட்சை செடியாகிய நம் ஆண்டவரோடு இணைந்து பிதாவாகிய தேவன் மகிமைப்படும்படி அதிக கனிகளை கொடுப்பேன் என்ற உறுதி நம்மிடத்தில் காணப்படட்டும். நாம் கேட்ட இந்த சத்தியத்தை நம்முடைய இருதய பலகையில் எழுதி கொள்வோமாக. தேவ கிருபையும் இரக்கமும் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் நம்மை வழிநடத்துவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நமது 93 நாட்கள் தொடர் தியானத்தில் நாளைய நமது தியானத்தின் தலைப்பு நம்முடைய மகா பிரதான ஆசாரியரின் ஜெபம். இதற்கான ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை நாம் சந்திப்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இதுபோன்ற அநேகம் ஆழமான சத்தியங்களை முழுமையாக பார்க்க நமது சத்தியக்கருவூலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பயன்பெறுங்கள்.